ஹலோ, எல்லாத்துக்கும் ஒரு குட் மார்னிங்க. இன்றைக்கி மார்கழி 19. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வர வர மாமியா கழுதை போல் ஆனான்னு. ஏன்னா நானும் மாமியால் ஆகிட்டேங்க. என்ன ரீசன்னா, ஃபஸ்ட்டு 3 மணிக்கு எழுந்திரிச்சேன், 4 மணிக்கு எழுந்திரிச்சு, 5 மணிக்கு எழுந்திரிச்சு, இப்போ 6 மணிக்கு எழுந்திரிச்சிருக்கிறேங்க. எழுந்திரிச்சு 7 மணி ஆயிடுச்சுங்க பூஜை போடுறதுக்கு. அது சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டாச்சு. 7 மணிக்கு தான் டீ காஃபியே குடிக்கிறதுங்க. சின்னதாக ஒரு கோலம். நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. திருவாதிரை மாங்கல்ய நோம்பி கும்பிட்டு ரொம்ப லேட்டுங்க. 8 மணிக்கு மேலே தான் சாமி கும்பிட்டோம். நட்சத்திர பிரகாரம் கும்பிடலான்ட்டு 8 மணிக்கு மேலே தான் கும்பிட்டேங்க. நீங்கள்லாம் எந்நேரம் சாமி கும்பிட்டீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்ங்க. காற்று வேறு அடிக்குதுங்க. பாய்ங்க. வாங்க காப்பி குடிக்கலாம். டிஃபன் சாப்பிட்ற நேரம் ஆகி போச்சுங்க. மணி 7. பாய்ங்க.